வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக நாவலை தொடர்ந்து பார்ப்போம். பாகம் இருபத்தி இரண்டு. தூக்க கலக்கமும் பாதியும் பயம் பாதியுமாய் எல்லோரும் கூச்சலிட்டனர். யாராவது சத்தம் போட்டா இப்பவே இந்த குண்டை வெடிக்க பண்ணிடுவேன். ஐயோ, இவன் மூஞ்சியும் பேச்சையும் கேட்டப்பவே நான் சந்தேகப்பட்டேன் தம்பி, இவன் என்னவோ பண்ணுவான்னு. அடே, நகை பணம் வேணும்னா சொல்லுடா, நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்றோம். அதுக்காக இப்படி எல்லாத்தையும் கொன்னுடாதடா. யாருக்கு வேணும் உன் பணம்? அதுவும் உன் கூடவே சேர்ந்து எரிய போகுது. இப்படி பணம் பதவி இந்த உலகத்தில் இதை வச்சு தானே அழிக்கிறானுங்க. நாங்கள் அப்படி இல்லை, லட்சியவாதிங்க. எது லட்சியம் மிஸ்டர்? இப்படி இத்தனை ஆயிரம் உயிர்களை காவு கொடுக்கிறது தான் உங்களோட லட்சியமா? உன் போன்ற பைத்தியக்காரங்களால் தான் இந்த உலகம் அழியுது. இந்த அப்பாவி உயிர்களை கொல்லணும்னு நினைக்கிறியே, பாவமா தெரியல உனக்கு? நீ எல்லாம் மனித பிறவிதானா? நான் ஆவேசப்பட்டேன். நான் மனுஷன் இல்லை, மிருகம்தான். எனக்கு யாரும் தியாகி நல்லவன் கிரீடம் வைக்க தேவையில்லை. யாரோட அறிவுரையும் எனக்கு அவசியம் இல்லை. பாவமா பாவம். அன்னைக்கு எனக்காகவோ என் அம்மாவுக்காகவோ பாவப்பட இந்த உலகத்துல ஒரு உயிர் கூட இல்லையே. இப்போ எங்கிருந்து வந்தது எல்லாம்? என்ன மிஸ்டர் பாக்குறீங்க? வண்டியை நிறுத்தலாம்னா இல்லை வேற ஏதாவது செய்யலானா? எந்த முயற்சியும் செய்யாதீங்க. எப்படியும் எல்லாரும் அழியறது நிச்சயம். வீண் முயற்சி எதுவும் செய்ய வேணாம். அவனோடு வீண் தர்க்கம் செய்வதில் லாபம் இல்லை. அவன் மனதை மாற்ற முயற்சி செய்வோம். எப்படியும் உயிரோடு இருப்போம் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. இதனால் பேசி அவனுடைய போக்கை மாற்ற நினைத்தேன். நீ ஒருவன் பாதிக்கப்படுறதுனால இந்த சமுதாயத்தையும் வெறுத்துடாத. இவங்களெல்லாம் பழிவாங்கிறது எந்த விதத்துல நியாயம்? இதோ இந்த அப்பாவி ஜனங்க என்ன பாவம் செஞ்சாங்க? இவங்க அப்பாவியா இருக்காங்கல்ல, அதுதான் அவங்க செஞ்ச பாவம். இந்த ரயிலில் ஒரு முக்கியமான ஆள் வரான், அவனுக்கு வச்ச குறிதான். அவனோட இவங்க வந்து பிரயாணம் பண்றாங்கல்ல, அதுதான் அவங்க செஞ்ச பாவம். சரி, எப்படியும் சாவு என்பது உறுதியாயிடுச்சு. அதுக்கு முன்னால உன்னை பாதிச்ச நிகழ்ச்சி என்னன்னு சொன்னா உன்னோட சாகிறது நியாயங்கிற எண்ணத்துல நாங்களும் சந்தோஷமா சாவை ஏத்துப்போம். என்னை பேசி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்காதீங்க. ஆனா கரெக்டா ராத்திரி மூன்றைக்கு பாலத்தை கிடக்கிறப்போ குண்டை வெடிக்க செய்யணும்னு எனக்கு உத்தரவு. அப்போதான் அந்த பெரிய நதியில ஒரு பெட்டி விடாம கவிழ்ந்து அடிச்சுட்டு போயிடும். ஒரு உயிர் கூட அனாவசியமா உயிர் வதைப்படாம போகணும் என்றபடி தன் கைகடியாரத்தை பார்த்தான். மணி நள்ளிரவு ஆகியிருந்தது.
நாம் கடக்க வேண்டிய இன்னும் மூன்று மணி நேரம் தூரம்தான். எந்த இடத்திலும் இந்த வண்டி நிற்காது. அப்படியே நின்றாலும் யாரும் இந்த இடத்தை விட்டு அசையக்கூடாது. அசைஞ்சா என்ன நடக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக நான் எல்லாருமே சாக போறதுனால என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுல எந்தவித ஆட்சேபனையும் எனக்கு கிடையாது. அவன் தன்னை பற்றி சொல்ல துவங்கினான். தன்னுடைய பெயர் ரமேஷ் என்று கூறினான். எல்லோரும் பயத்துடன் அவனது முகத்தையே பார்த்தபடி இரு கேட்டனர். நானும் எனது அம்மாவும் இந்த உலகத்துல பிறவி எடுத்திருக்கவே வேணாம். எந்த சுகமுமே அனுபவிக்காம வீணா பிறந்து இப்படி வீணா மடியறதுக்கு ஏன் கடவுள் எங்களை பிறக்க வைக்கணும்? துன்பங்களை எத்தனை வடிவத்திலலாம் நாங்க பார்த்திருக்கோம் தெரியுமா? இளம் வயது காதலால் வீட்டாரை பகைத்து கொண்டு என் அம்மா திருமணம் புரிந்து கொண்டாள். அழகும் அன்பும் எத்தனை நாட்களுக்கு சோறு போடும்? கீழே விழுந்த பொருளை கூட குனிந்து எடுக்காத சோம்பேறியான கணவன். இந்நிலையில் என்னுடைய மூன்றாவது வயதில் எனது தந்தைக்கு ஒரு நாடகக்காரியின் சகவாசத்தால் நானும் எனது தாயும் ஒரு நள்ளிரவில் வீட்டை விட்டு விரட்டப்பட்டோம். உலகில் உறவென்று சொல்லிக்கொள்ள அண்ணன் மட்டுமே எஞ்சியுள்ள நிலையில் அவனுடைய வாசலில் சென்று அடைக்கலம் வேண்டி நின்றாள் என் அம்மா. ஜாதி கெட்டு போய்விட்டாள் என்பதற்காக வீட்டில் வேலைக்காரியாக மட்டும் வைத்துக் கொள்ளப்பட்டாள். படுக்கை கூட வெளி வராண்டாவில்தான். அதனையும் என் பொருட்டு பொறுத்து கொண்டாள். எனது மாமாவிற்கு மூன்று பெண் குழந்தைகள். ஆண் வாரிசு இல்லாதபடியால் அவர் என் மீது பாசம் கொண்டார். அந்த பாசமே எங்களுக்கு விரோதமானது. அன்றொரு நாள் அம்மா வேலைகளை முடித்து அசதியில் தோட்டத்து ரேழியில் இருந்த ஒரு பெஞ்சில் படுத்து நன்றாக உறங்கிவிட மாட்டுக்காரனை கூப்பிட்டு அத்தை பணம் கொடுத்து ஏதோ சொன்னாள். அவள் தீட்டிய நாடகம் நன்றாக அரங்கேறியது. அம்மா நடத்தி கெட்டவள் என்ற பட்டம் கட்டப்பட்டாள். எங்களை வீட்டை விட்டு வெளியேற்ற இதனை விட சிறந்த ஆயுதம் அவளுக்கு ஏதும் கிடைக்கவில்லை போலும். எனக்கு அப்போது ஏழு எட்டு வயது இருக்கும். நான் மாமாவிடம் சென்று அத்தை அவனுக்கு பணம் கொடுத்து ஏதோ சொன்னாள் என்று கூறினேன். அத்தை இல்லாத நேரமாக மாமா எங்களை கூப்பிட்டார். அம்மா விசாலா, பக்கத்து ஊர்ல ஒரு வீடு பிடிச்சி தாரேன், மாடு கன்று வாங்கி தாரேன், ஏதாச்சும் நீயும் அங்கேயும் போய் உன் பிள்ளைங்க எப்படி பொழைச்சிக்கங்கம்மா. அன்னைக்கே அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு நல்ல இடத்துல வாக்கப்பட்டிருந்தனா உனக்கு இந்த தலையெழுத்து ஏற்பட்டிருக்குமா? இவளுக்கு பயந்து நான் உன்னை வீட்டை விட்டு துரத்துறேன்னு நினைக்காத. இந்த பழிகாரி நீ இன்னமும் இங்கே இருந்தனா என்னென்ன பட்டம் கட்டுவாளோ தெரியல. இதையெல்லாம் என்னால் கண் கொண்டு பார்க்க முடியுமா?
நீங்கள் ஏன்னா அழறீங்க? எல்லாம் என் தலைவிதி நினச்சிக்குவேன். அண்ணியை சொல்லி குத்தமில்லை, அவங்களுக்கும் அவங்கவுங்க குடும்பத்து காப்பாற்றிக்கணும்னு தான் நினப்பாங்க. அண்ணி மட்டும் தெய்வ பிறவியாக இருக்கணும்னு நாம் எதிர்பார்க்கலாமா? நாங்கள் எப்படியாவது பொழைச்சி போனா இந்த அளவுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுறீங்களே, அதுக்கு காலம் பூரா நான் உங்களுக்கு அடிமையாக வாழணும்னா. கவலைப்படாதம்மா, நீயும் உன் பிள்ளையும் எங்கே இருந்தாலும் தீர்க்காயுசா நல்லா இருப்பீங்க. பக்கத்து ஊரில் ஒரு கூரை வீடும் அரைக்காணி நிலமும் இரண்டு கறவை மாடுகளும் எங்களின் சொத்தாக எங்களுக்கு அளித்தார் மாமா. அன்று இரவோடு இரவாக மாமாவிடம் வீட்டை விட்டு எங்களின் வசந்த மாளிகைக்குள் புகுந்தோம். இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் கூறுகிறேன். அதுவரை நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. தாமரை இலையில் உருண்டோடும் பனித்துளி போன்றதுதான் மனித வாழ்க்கை.